ஹாய் காய்ஸ், நம்ம All in One All Festival சேனல்ல இன்னைக்கு நாம மருதூர்கரைங்கிற ஊருக்கு வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். நம்ம ஊர்ல இன்னைக்கு ஸ்ரீ முத்தாரம்மன் திருக்கோயில் கொடைவிழா நடந்துட்டு இருக்கு. போன வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. இது PART.2 video. PART.2 வீடியோல வந்து நம்ம கோயில்ல இன்னைக்கு முளைப்பாரி எடுக்க இருக்கிறாங்க. முளைப்பாரிக்காக பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிக்க இருக்கிறாங்க. ஸோ வீடியோஸ் எல்லாருமே மறக்காம பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம முளைப்பாரி எடுக்கிற வீடியோஸும் அப்லோட் பண்ண போறோம். ஸோ மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உலகளந்தால் அம்மனுக்கு ஓட்டு முளை வைத்திடுவோம். பத்திரகாளி அம்மனுக்கு பலகை முளை வைத்திடுவோம். இந்திராணி அம்மனுக்கு இஞ்சி முளை வைத்திடுவோம். துர்காதேவி அம்மனுக்கு முத்து முளை வைத்திடுவோம். அபிராமி அம்மனுக்கு அறிவு முளை வைத்திடுவோம். சங்கரனா தேவியர்க்கு சாமி முளை வைத்திடுவோம். பார்வதி அம்மனுக்கு பச்சை முளை வைத்திடுவோம். பேச்சி என்ற அம்மனுக்கு வெள்ளி முளை வைத்திடுவோம். மாரி என்ற அம்மனுக்கு நல்ல முளை வைத்திடுவோம். முத்தார அம்மனுக்கு முத்து முளை வைத்திடுவோம். மகராசி அம்மனுக்கு மஞ்சள் முளை வைத்திடுவோம். சந்தியிலே முளை பரத்தி சந்தன மாரியை காவல் வைத்து தெருவிலே முளை பரத்தி தேவியரை காவல் வைத்து முத்தத்திலே முளை பரத்தி முத்தாரம்மனை காவிடாமல்
4 3 7 7ல 2 பேரும் போட்டி. நீயா நானா? அப்படிதானே?
காத்து நிற்பாள் முத்தாரம்மன்.
இதுலயுமே 2 நல்லா இருக்கும், அங்க 2 நல்லா இருக்கும், 2 கம்மி கிடக்கும்.
வந்து உழப்பிடாமல்
அப்படிதான் கணக்கு பண்றது.
அணிந்து காப்பாள் முத்தாரம்மன். எலிகள் வந்து உழப்பிடாமல்
அந்த பாட்டு போட வேண்டாம்னு கூட சொல்லிட்டு போட்டீங்க.
நிற்பாள் முத்தாரம்மன்.
ஏன்னா ட்ரம்ஸனுக்கு
விட்டு வந்து மோதிடாமல்
சாமி எல்லாம் ஒரே ஆமா, ஒரே பிள்ளை இவன் மருமகன், இவருக்கு மாப்பிள்ளை.
இருந்து காப்பாள் முத்தாரம்மன். எச்சம் போட்டிடாமல்
ஆ,
காப்பாள் முத்தாரம்மன்.
நான் சொன்னேன் இங்கே எடுத்து அங்கே உள்ள எடுத்து நல்லா இருக்குல்ல? ஓகே ஓகே. கோல்டு கலர் இல்லை, பச்சை கலர் இருக்கு.
அடியோர்கள் செய்த குற்றம்
என்ன கலர்னா
அம்மானியே பொறுக்க வேண்டும்.
நான் முட்டாசம் கேட்பேன்,
நாங்கள் எந்த பிழை செய்தாலும்
அடிக்கடி
தாயே நீயே பொறுக்க வேண்டும்.
நிறைய ஃபேமஸாக இருக்கு. ஆமாம், தங்கச்சி அதான் எடுத்து கொடுத்தேன். ஏன்னா சூப்பராக இருக்கும்.
வாரதை பாருங்களி,
வாங்க வாங்க, தள்ளி போட்டு தருவாங்க. சாமினா பயம் இருக்கும்.
தண்ணிலே வாரதை வாசலில் விளக்கு ஏற்றி வைப்போம். புள்ளி சட்டி போரிட்டாஞ்சட்டி
இங்க வாங்க,
போதகமாக மானஞ்ச சட்டி
அங்க நீட்டினா தெரியாது.
அள்ளி மனம் கொள்ளும் முத்தாரம்மைக்கு
இல்லைன்னா இதுதான் நீட்டலாம். இல்லை, அங்கே நீட்டினா உள்ள போய் வெளியேறினா கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இல்லை, அது பிரிக்க அண்ணா, இங்கே நவுண்டு வராவில இங்கே கிராஸ் போட வேண்டியதானே, கரெக்டாக வந்துடும். இப்போ இதில் வந்தால் முட்டுது, அந்த மாதிரியே கிராஸ் போனால் கரெக்டாக வரும்.
ஆமா. ரோடு கம்மியாக தான் இருக்கு.
அந்த வாங்க, தள்ளி வாங்க, அந்த வராங்க.
இரண்டாம் நாள் இரட்டை மூளை அழகாய் காணும்.
அந்த பக்கம் வாங்க, உள்ள தள்ளி வாங்க, அப்படியே வாங்க, உள்ள தள்ளி வாங்க,
தாயும் வந்து இருந்து தண்ணீர் தொளிப்பார்.
உள்ள தள்ளி வாங்க, உள்ள தள்ளி வாங்க.
மூன்றாம் நாள் முடுக்கு மூளை முத்தாரம்மன் தாயே வந்து முளை அழகை பார்ப்பாள்.
உள்ள உள்ள தள்ளி வாங்க.
நான்காம் நாள் நாட்டு மூளை நாட்டாரம்மன் தாயே. ஏழாம் நாள் கட்டு முளை இருகையிலும் ஏந்தி அம்மன் ஈஸ்வரி முன்னால் வைத்து மத்தாப்பாம் தீவட்டியாம் காந்தி மதிரோடா இருகரைக்கும் நாத சுந்தரம் இடிகள் போல முழங்க அதில் ஆடவர்கள் பாட உயர்ந்த மேடை கச்சே உலகம் நிறைந்த எங்கும் பிரகாசம் அது தங்கும் பிரகாசம். ஆனை முக ஐங்கரனை வேண்டும்படி தொழுவோம். அந்தி முருகனையா ஆறுமுக வேளாம் அடியோரை ஈடேற்றி ஆதரிப்பாய் தாயே. சக்தி வெள்ளை கலைவாணி நீயே. சரஸ்வதி தாயே. உலக பிணி தீர்த்து வைத்து காத்திடுவாய் தாயே. நீரூபத்தில் உன் சன்னதிக்கு நேராக முளையெடுத்து வந்தோம். உன் அடியோர்கள் எங்களை நீயும் காத்திடுவாய் தாயே. அம்பிகையே மகமாயி ஆயிரம் கண்ணுடையாள். அன்பு மிக உடையாள். அடியோரை ஈடேற்றி ஆதரிப்பாய் தாயே. முகத்தழகி கற்பழகி மூன்று முகம் கொண்டாய். நீ மூவுலகம் ஆண்டாய். உத்தமியே எங்களை நீயும் ஓங்கி வளர்ப்பாயே. ஆடி பாடி முளையெடுத்து அம்மா கொண்டு வந்தோம். ஆனவரு மகிழ்ச்சியோடு வந்தோம் அம்மா தாயே. மஞ்சள் பொடி பூவுடனே வந்தோம் அம்மா தாயே. வரம் தருவாய் நீயே. முத்தாரம்மா எங்களை நீயும் மறந்திடாதே தாயே. மஞ்சளோடு மாவுகளும் கொண்டு வந்தோம் தாயே. நீ கண்டு கொண்டாய் நீயே. வஞ்சகமாய் எங்களை நீயும் காத்திடுவாய் தாயே. வளர்த்த முளையை வைத்து பாடி வர்ண குலவை தொழித்தோம். ஈஸ்வரியே எங்களை நீயும் காத்திடுவாய் தாயே.
கோபாலன் தங்கையரே, உங்களைப் போல் தெய்வங்கள் உலகத்திலும் கண்டதில்லை. எங்களைப் போல் பிள்ளைகள் எங்கும் உண்டோ வையகத்தில். ஆணை கொண்டு நிறுத்தினாலும் அம்மையை போல் கண்டதில்லை. கோடி பொன் கொடுத்தாலும் கோவையை போல் கண்டதில்லை. உன் மகிமையை அறிந்தவர்கள் மண்டபத்தில் யாரும் இல்லை. உன் செய்தியை அறிந்தவர்கள் சேதிலத்தில் யாரும் இல்லை. இன்பமுள்ள தாயே நீ அன்பு தருவாயே. பாட்டறியேன் படிப்பறியேன் பத்தினியே தாயே. இந்த படிப்பறியா மக்களுக்கு பக்கத்திலே வாவா. ஏடறியேன் எழுத்தறியேன் ஈஸ்வரியே தாயே. இந்த எழுத்தறியா மக்களுக்கு இடது புறம் வாவா. நாட்டு மக்கள் கூடிருந்து சந்தன பூமாரி உனக்கு நன்மையாக வரி எழுதி வந்தோம் அம்மா தாயே. ஊர் மக்கள் கூடிருந்து சந்தன பூ அம்மா தாயே. கோபுரங்கள் கட்டி வைப்போம் ஊர் மக்கள் சேர்ந்து. உனக்கு மணமேடை கட்டி வைப்போம் மக்கள் எல்லோரும் சேர்ந்து. நீ ஆசையுடன் பூஜை கொண்டு அருள் புரிவாய் தாயே. சப்புரத்தின் மீதேறி சலசலன்று வருவாள். அடிமை மக்கள் உந்தனுக்கு அர்ச்சனைகள் செய்திடுவோம். ஊர்வலம் வந்திடுவாய் உத்தமியே தாயே.
நீ ஒளி விளக்காய் காத்திடுவாய் எங்கள் முத்தாரம்மா. வடவன்குளம் சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு வாழைப்பழம் ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. புதுக்குளத்து சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு பொங்க பானை ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. பட்டணத்து சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு பன்னீர் பாட்டல் ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. மதையன் குளம் சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு மாலைகள் ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. கும்பகோணம் சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு கும்ப கொடம் ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. மங்களூரு சந்தையிலே சந்தன பூமாரி, உனக்கு மஞ்ச பானை ஆயிரமா முத்தாரம்மன் தாயே. மஞ்சள் பானை வைத்திடுவோம் எங்கள் முத்தாரம்மா, நீ மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வாய் எங்கள் முத்தாரம்மா. மாரியம்மன் கோவிலிலே மஞ்சள் விளையாட, அதில் நாங்கள் விளையாட, வெகு ஜனங்கள் வந்து கூட. மாரியம்மன் ஓடி வந்து மஞ்சள் மணம் கொள்வாள். காளியம்மன் கோவிலிலே காசு விளையாட, அதில் நாங்கள் விளையாட.
உச்சிலே கும்பம் தரித்தவளாம் உள்ள முத்தாரம்மனை சேவித்து கும்மி அடிப்போமடி. சர்க்கரை முக்கணி தேன்பழமும் அம்மன் சன்னதி முன்பாக தான் படைத்து முக்கினி பிள்ளையாரை வேண்டி முழங்கி கும்மி அடிப்போமடி. பட்டுக்கு மேலே பட்டுடுத்தி அம்மன் பஞ்சவர்ண பட்டு மேலுடுத்தி சித்தடை காரி முத்தாரம்மனை சேவித்து கும்மி அடிப்போமடி. கடற்கரையிலே ரெண்டு மரம், தண்ணி அடியாத தென்னை மரம். யார் யார் வைத்த தென்னை மரம்? இளந்தோழிமார் வைத்த தென்னை மரம். பம்பரம் போல பார்த்த அம்மையும் பவனி வரதை பாருங்கடி. தட்டுப்பட்டிலே மாவு வைத்து சாலையிலை கொண்டு மூடிக்கொண்டு தீர்க்கமுள்ள முத்தாரம்மனை தலைக்க கும்மி அடிப்போமடி. கொட்டை பெட்டிலே மாவு வைத்து கோவையிலை கொண்டு மூடிக்கொண்டு கோபமுள்ள செல்ல பிள்ளையான முத்தாரம்மனை சேவித்து கும்மி அடிப்போமடி. ஓரோளம்பது வந்த எடுத்து உலகளந்தால் வந்தாடியே வாராள், ஆடியே வாராள், பாடியே வாராள், அம்மன் துணை கொண்டாடியே வாராள். இரண்டோளம்பது வந்த எடுத்து ஈஸ்வரியால் வந்தாடியே வாராள், ஆடியே வாராள், பாடியே வாராள், அம்மன் துணை கொண்டாடியே வாராள். மூன்றோளம்பது வந்த எடுத்து முத்தாரம்மன் வந்தாடியே வாராள், ஆடியே வாராள், பாடியே வாராள், அம்மன் துணை கொண்டாடியே வாராள். நாடோளம்பது வந்த எடுத்து நாட்டாரம்மன் வந்தாடியே வாராள், ஆடியே வாராள், பாடியே வாராள், அம்மன் துணை கொண்டாடியே வாராள். ஐந்தோளம்பது வந்த எடுத்து ஆயிரங்கனுடையாள் வந்தாடியே வாராள். ஆடியே வாராள், பாடியே வாராள். அம்மன் துணை கொண்டாடியே வாராள். ஆரோடம்பது வந்தை எடுத்து அன்னலட்சுமியாள் வந்தாடியே வாராள். ஆடியே வாராள், பாடியே வாராள். அம்மன் துணை கொண்டாடியே வாராள். ஏழோடம்பது வந்த
ஆட்டுரத்திற்கு மேலாக அரிய வித்தை தான் வளர்த்தி நம்ம ஊர் சுந்தராட்டமைக்கு நாமும் முளை போட்டமடி. காட்டுக்குள்ள விதை விதைத்தால் காக்காய் தின்னும், கழுகு தின்னும். வீட்டுக்குள்ள முளைய வச்சு.